Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஆண்டு ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய புதிய ஆண்டு ஒவ்வொருவர் ராசிக்கும் மிகப்பெரிய மாற்றங்களானது ஏற்பட போகுது. அப்படி ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் என்னங்கிறத அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுக்கான பலன்களை வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்காக டெய்லி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. இந்த வீடியோவை மிதுன ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வருமா இல்லை ஆபத்தாக வருமா அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப பிளான் பண்ணி புதிய ஆண்டில் நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்கான ஆண்டு பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ மிதுன ராசிக்காரங்க பிறந்த அத்தனை பேருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் பலருக்கும் கூட போகுது. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்ற வழக்குகள், குறிப்பாக பூர்வீக நில தொடர்பான வழக்குகள், இந்த மாதிரியான விஷயங்களில் சாதகமான வெற்றிகள் வந்து புதிய ஆண்டில் பெறலாம். அதே சமயம் இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் புதிய ஆண்டில் கிடைத்தாலும் இன்னொரு பக்கம் புதிய ஆண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடன் வாங்க வேண்டாம் என்று எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. தவிர்க்க முடியாத காரணங்களாக இருந்தால் மட்டும் நீங்கள் கடன் வாங்கணுமா? அவ்வாறான சூழ்நிலைக்கு மட்டும் நீங்கள் தகுதிக்கு உட்பட, அதாவது பிரச்சனையின்றி நீங்கள் திருப்பி செலுத்தக்கூடிய தொகையை மட்டும் கடனாக எடுத்துக்கொள்ளலாமா? இது மெயினாக உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மிதுன ராசிக்காரங்க அரசு ஊழியர்களாக இருக்கிறவங்க உங்கள் பணியை நம்பிக்கையோடு செய்யணும். அந்த மாதிரி நீங்கள் நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் உங்கள் பணிகளை செய்தீங்கன்னா குறித்த நேரத்தில் பணிகளை முடித்து உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெற முடியும். இதில் ஒரு அதிசயமான விஷயம் என்னன்னா, ஆண்டுடைய நடுப்பகுதியில் நீங்கள் நிலங்கள் அல்லது அசையா சொத்துக்களை வாங்குவதற்கு நிறைய வாய்ப்பு கிடைக்குமா? அப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி புதிய ஆண்டில் உங்கள் பெயரில் புதிய சொத்தை வாங்கி கொள்ளுங்க. அதே போல் சொந்த தொழில்களை நடத்தக்கூடிய உங்கள் ராசிக்கு வியாபார வளர்ச்சிக்கு நிறைய நீங்கள் பாடுபடணும். அப்படி பாடுபடும் போது புதிய ஆண்டில் அக்டோபர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் கணிசமான லாபங்கள் வந்து பார்த்திடலாம். அதே போல் அந்த மாதங்கள் தான் கணிசமான முதலீடுகளும் வந்து செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா மட்டும்தான் லாபங்களை வந்து பார்க்க முடியும். ஆனால் தயவு செய்து எந்த முதலீடுகள் செய்கிறதாக இருந்தாலும் வரம்பை மீறி செய்ய வேண்டாம். இப்போ ஒரு முதலீடு செய்கிறீங்கன்னா அந்த முதலீடில் கரெக்டாக நீங்கள் பண்ணிவிட்டு அதில் நஷ்டமான பிரச்சனை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து தப்பித்து கொள்ளலாம். வரம்பை மீறி முதலீடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனை வரும்போது அதை சரி செய்ய முடியாமல் மாட்டக்கூடாது.
அதனால் முதலீடுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ முதலீடுகள் வந்து வரம்பை மீறி பண்ணக்கூடாது. இது உங்களுக்கு எச்சரிக்கையாகவே புதிய ஆண்டில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி மீறி வரம்பை மீறி பண்ணிங்கன்னா கடுமையான பண இழப்பை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். பண இழப்பை தவிர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதலீடுகள் வந்து வரம்பை மீறி செய்யக்கூடாது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதுமையான நிறைய மாற்றங்கள் வந்து உண்டாக போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேற மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போகுது. இதில் வேலை தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். வேலை தொழில் பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி உங்களுக்கு ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தாள்கள் தொடர்பு துறையில் தனியார் துறையில் பணிபுரியக்கூடிய உங்கள் பணியில் மறக்க முடியாத சாதனைகளை நிகழ்த்துவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டிங்கனாவே நீங்கள் வெற்றியை வந்து புதிய ஆண்டில் பெற்றிடலாம். அதே போல் போக்குவரத்து அல்லது தொடர்புடைய துறைகளில் அரசு பணிகளில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக செயல்படுற மாதிரி சூழ்நிலை அமையும். அந்த சூழ்நிலையோடு சிறப்பாக செயல்பட்டிங்கன்னா வெற்றியை பார்த்திடலாம். அதே போல் மே மாதத்தில் கூட உங்கள் பணி சுமை அதிகரிக்கும். ஆனால் அப்போ சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையோடு இருப்பாங்க. அவங்களோட அப்போ நெருக்கமான ஒருங்கிணைப்பில் பணியாற்றும் போது பணியிடத்தில் வெற்றி பெறுவது ஈஸியாக மாறும். அதே போல் ஏற்றுமதி தொடர்பான தொழில்களில் பணிபுரியக்கூடிய உங்களுக்கு நல்ல பெயர் புதிய ஆண்டில் பெறலாம். அதே நேரத்தில் உயர்கல்வி துறைகளில் நிர்வாக கோட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பணி சூழல் சாதகமாக இருக்கும். மேலும் புதிய ஆண்டில் உறுதியான வளர்ச்சியை காணக்கூடிய வகையில் சுய தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாகவே இருக்குது. அதனால் பெண்கள் சுய தொழிலாம் புதிய ஆண்டில் நிறைய செய்யலாம். மிதுன ராசினர் இறக்குமதி தொழில்களில் ஈடுபடக்கூடிய அன்பர்கள் ஜூன் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் அதிக லாபம் ஈட்டலாம். இருப்பினும் ஆரம்பத்தில் ஏப்ரல் மற்றும் ஜூலை மாதங்களில் புதிய தொழிலில் முதலீடுகள் செய்வதை தவிர்த்துக்கிறது தொழில் வகையில் நல்லது. இதை தவிர உயர்கல்வி நிலைகளில் பாடங்களை கற்பிக்கக்கூடிய பேராசிரியர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பதவி உயர்வுகளை பெற்று சிறப்பாக இருக்கிற மாதிரி புதிய ஆண்டு உங்களுக்கு அமையும். ஸோ புதிய ஆண்டில் தொழில் வேலையில் ரெண்டிலுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது. மேலும் வேலை தொழில் இதெல்லாம் தொடர்ந்து உங்கள் காதல் திருமண வாழ்க்கை புதிய ஆண்டில் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதத்தில் ஆண்டுடைய நடுப்பகுதி வரும். அப்போ காதலர்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசியிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அப்போ தான் ஒருவரை ஒருவர் வளைந்து கொடுப்பது, அனுசரித்து செல்வது கண்டிப்பாக அப்போ வேண்டும். அப்படி ஒரு பிணைப்பில் நல்லிணக்கத்தை மீட்டெடுக்க உதவுவதற்கு அது மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். அந்த மாதிரி நடந்துக்கும் போது செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் உங்களுக்கிடையே அதிக நெருக்கம் வந்து திரும்ப ஏற்படும். சிலர் நீங்கள் வெளியூரில் பிக்னிகளுக்கு செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அது உங்களுக்கு மிகவும் நெருக்கத்தை கொண்டு வரும். மேலும் அப்போ உங்களுக்குள்ள பரஸ்பர பாசமானது அதிகரிக்கும். குழந்தை வேண்டி ஆசைப்படுறவங்க கூட இந்த வரக்கூடிய ஆண்டில் சந்ததி பாக்கி கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. புதுமண தம்பதிகளாக இருக்கிறவங்களுக்கு கூட நீண்ட தூர இன்ப பயணங்கள் மேற்கொண்டு மகிழ்வதற்கு கிரகங்களும் சாதகமாக இருக்குது. ஆக மொத்தம் உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆண்டு வாழ்க்கை துணைவருக்கும் நீங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை அடைவதற்கு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணும். இருப்பினும் திருமணமான இளம் தம்பதியராக இருக்கிறவங்களாம் நவம்பர் மாத இறுதியில் கருத்து வேறுபாடு ஏற்படும். எனவே அப்போ மட்டும் அந்த புதுசாக திருமணம் ஆன மிதுன ராசிக்காரங்க நீங்கள் பேசும்போது உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். ஆனால் கணவனும் மனைவியும் மார்ச் மாதத்தில் சிறந்த உறவை அனுபவிக்க முடியும். மேலும் மலைவாழ் ஸ்தலங்களுக்கு மகிழ்ச்சியான பயணங்கள் மேற்கொள்ளும் போது மகிழ்ச்சியான நேரத்தை அனுபவிக்கிறதற்கு ஏற்றதாக புதிய ஆண்டு அமைந்திருக்கு. வாழ்க்கை துணைவர்கள் நிறைய பரிசுகளை பரிமாறி உங்களுக்கு கொடுக்கும்போது நீங்களும் நிறைய பரிசுகளை பரிமாறிக்கொள்ளணும். அந்த மாதிரி பண்ணும்போது அன்போடு பாசத்தோடு நெருக்கமான தருணங்களை புதிய ஆண்டில் அனுபவிக்கலாம். ஸோ புதிய ஆண்டில் காதல் திருமண உறவை பொறுத்த வரைக்கும் ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. நீங்கள் நடந்துக்கிற விதத்தில் தான், பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிற விதத்தில் தான் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய ஆண்டில் பங்கு சந்தை மற்றும் கிரிப்டோ கரன்சி போன்ற ஊக வர்த்தகங்கள் மூலம் முதலீடுகள் செய்யும்போது நல்ல லாபத்தை வந்து உங்களுக்கு அளிக்கும். வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை செய்வதில் ஈடுபடக்கூடியவங்களுக்குள்ள கணிசமான வருமானம் புதிய ஆண்டில் பெற முடியும். இதன் விளைவாக உங்களுடைய நிதிநிலை கணிசமாக மேம்பட்டு புதிய வாகனங்களை வாங்குவதற்கு வாய்ப்புகள் வந்து உருவாகும். அதே போல் தாள்கள் தொடர்பு மற்றும் தாள்கள் தொழில்நுட்ப தொடர்பான வணிகம் செய்யக்கூடிய நபர்கள் கூட மார்ச், மே மற்றும் ஜூன் மாதங்களில் அதிக பொருளாதார செழுமையை வந்து சமூக அங்கீகாரத்தையும் பெற முடியும். உணவு தொழில்களை நடத்துவங்களுக்கு கூட அக்டோபரில் கணிசமான வருமானம் மற்றும் ஆதாயங்களை வந்து பெற முடியும். இருப்பினும் புதிய ஆண்டில் ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் நீண்ட தூரம் வெளியூர் பயணங்கள் அதிக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். மேலும் அக்டோபர் மாதம் குடும்பத்தில் உள்ள முதியவர்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். இது தவிர உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். சரி, நிதிநிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கணிசமாக லாபம் புதிய ஆண்டில் இருக்குது. அதே சமயம் இன்னொரு பக்கம் செலவுகளும் கொஞ்சம் இருக்குது. ஸோ பேலன்ஸ் பண்ணி கொண்டு போங்க. அதே போல் மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு கூட புதிய ஆண்டில் பள்ளி மாணவர்கள் உங்கள் பாடங்களை விடாமுயற்சியோடு படிக்கணும். எந்த ஒரு பாடமாக இருந்தாலும் அதை விடாமுயற்சியோடு படித்து உள்வாங்கினீங்கன்னா தான் பள்ளி இறுதித் தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்று படிப்பில் சிறந்து விளங்க முடியும். உயர்கல்வி மாணவர்கள் கூட கற்றல் திறன் மற்றும் கிரகிக்கக்கூடிய திறன் ஆகியவை நீங்கள் புதிய ஆண்டில் உயர்வதற்கு ஏதாவது ட்ரைனிங் வந்து எடுக்கணும். அதே போல் மருத்துவ மாணவர்களும் புதிய வருடத்தில் சிறப்பாக செயல்பட நீங்கள் ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்து பண்ணணும் ப்ராக்டிக்கலாக. மேலும் வானியல் ஆராய்ச்சி செய்பவர்கள் கூட உங்கள் முயற்சியில் வெற்றி பெறுவதற்கு அதிக முயற்சி பண்ணும். மேலும் உங்களில் சிலர் சாதனைகள் சர்வதேச அங்கீகாரத்தை கூட பெறுவதற்கு புதிய ஆண்டில் வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் கூட சிறந்த உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் திறமையை கொண்டு வரும்போது உங்கள் திறமைக்கு அதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். ஆனால் சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய நபர்கள் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் ஆர்வமின்மையை உணரலாம். அப்போ தான் நீங்கள் கொஞ்சம் வழக்கத்தை விட எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தியானம் போன்றவற்றை செய்து உங்களுடைய கவனத்தை வந்து படிப்பில் கொண்டு வரணும். அப்போ தான் அதிக மதிப்பெண்களோடு வெற்றி பெற முடியும். ஆக மொத்தம் புதிய ஆண்டில் மாணவர்கள் நீங்கள் நம்பிக்கையோடு செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டாதான் உங்களுக்கான வெற்றியானது கிடைக்கும். அதே போல் புதிய ஆண்டில் ஆரோக்கியத்தில் கூட கழுத்து வலி அல்லது கழுத்தில் நரம்பு பிரச்சனைகள் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கழுத்து பிரச்சனைகளை சரி செய்வதற்கு கழுத்து பயிற்சிகளை இப்போவே கற்றுக்கிட்டு புதிய ஆண்டில் ட்ரை பண்ணுங்கள். அதுதான் சிக்கலை சமாளிக்கிறதுக்கு உதவும். ஆக மொத்தம் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து புதிய ஆண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா இல்லை ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை மிதுன ராசிக்காரங்க இப்போ தெளிவாக நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ண இந்த தாள்களுக்கு ஏற்ப புதிய ஆண்டில் பிளான் பண்ணி இனி நடந்துக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை புதிய ஆண்டுக்கானதை தெரிஞ்சு இதற்கேற்ப பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.